அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், பிரஸ் நண்பர்கள் எல்லாம் ஒன்று தான் நினைக்கிறேன். வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் முதல் மேடையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது. இங்க இருக்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற அத்தனை பேரை, அத்தனை ஹீரோஸை, அத்தனை செலிபிரிட்டிஸை உருவாக்குனதே நம்ம பிரஸ்காரங்க. நீங்க உங்க ஆதரவு இல்லாம, மக்களோட ஆதரவு இல்லாம யாரும் இங்க வந்து நிக்க முடியாது. ஸோ அதுக்காக என் முதல் நன்றியை உங்ககிட்ட நான் பெருசா தெரிவிச்சுக்கிறேன். Thank you. And Maargan, இந்த மார்கன் அப்படிங்கிற படம் வந்து விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன் தயாரிச்சிருக்கு. இந்த படத்தை தயாரிச்ச என்னுடைய அத்தை ஃபாத்திமா விஜய் ஆண்டனி நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி சாருக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லியோ சார், சொல்லலாமா சார் ஏதாச்சும்? லியோ சார் ஃப்ரம் முத நாள்ல இருந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு டெடிகேஷன், அவர்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு சில வாட்டி நான் நல்லா சாதாரணமாக உட்காந்து பேசிட்டு இருப்போம், சார் மட்டும் தனியாக அவர் வேற ஜோன்ல இருப்பார். சரி, நம்ம ஏதாச்சும் தப்பா பேசிட்டோமான்னு உட்காந்து யோசிக்கும் போது, சரி ஏதாச்சும் தப்பா இல்லை, நான் அங்க இருக்கேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனியா ஒரு சில ஜோன்ல டிராவல் பண்ணி, பட் அதோட அந்த ஜோனுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து நான் படம் பார்க்கும்போது நான் கத்துக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, ஏன் அப்படி இருந்தாரு, ஏன் இங்க போனாரு, வந்தாரு. His dedication, one of the most dedicated editors, most dedicated creators in the industry நான் பார்த்த வரைக்கும். அண்ட் அகைன் இந்த படத்துல வேலை செஞ்ச மீதியோட டெக்னீஷியன்ஸ், யுவா சார் ரொம்ப thank you sir. And artist Brigida, Deepshikha, Archana, Seshwitha sir, Vijayani sir, and Manathi Shankar sir, thank you sir. And direction டீம்ல இருக்கிற பிரபு, ஸ்வேதா, பிரேம்ஜி, ஜெய்சன், அருண் சார் எல்லாரும் நன்றி. And Sasi sir, thank you very much sir, உங்க அடுத்த படைப்பில் என்னை வச்சுக்கிறதுக்கு. அண்ட் கணேஷ் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. வரும் ஜூன் 27 நீங்க எல்லாரும் இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கணும், ஆதரிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பண்ணுங்க, படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thank you, thank you.